ஏய், நம்ம ஸ்கூலுக்கு வெளியே ஒரு பேனர் வச்சுருந்தாங்க, அதில் உன் ஃபோட்டோ.
ஏய் ஆமாண்டா, நான் ஸ்கூல் first mark, அதனால தான் எனக்கு பேனர் வச்சுருக்காங்க.
ஓ அப்படியா? நான் ஏதோ நீ தொலைஞ்சு போயிட்ட, உன்னை காணவில்லை அப்படின்னு நோட்டீஸ் பேனர் வச்சிருக்காங்களோன்னு நினச்சேன். எனிவேஸ் வாழ்த்துக்கள்.
ஆ, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் மேம். அடுத்த ஜென்மத்துலேயும் நீங்கள் தான் எனக்கு ஸ்கூல் டீச்சராக வரணும் மேம்.
டேய் பாப்போண்டா. சார் அவனும் இல்லை, உங்களை தான்.
சார் மேம், நான் அடுத்த இந்த ஸ்கூலுக்கு வரும்போது ஒரு பெரிய டாக்டராக தான் வந்து உங்களை மீட் பண்ணுவேன்.
டேய் சார், நான் இந்த ஸ்கூலுக்கு வரும்போது சீஃப் கெஸ்டாக தான் சார் வருவேன். என்னை ரிசீவ் பண்ண மறந்துடாதீங்க. ஆ
ஏய் என்னடா இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்தும் ஸ்டேட்டஸ் போட்டிருக்க?
ஏய் நீ சும்மா கடை. நான் அந்த ஸ்டேட்டஸ் கூட போடலன்னா நான் ஏதோ டுவெல்த் எக்ஸாமே எழுதல போல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதுக்காக தான். சரிதானே?
சரிதான் சரிதான்.
நான் ஒன்று கேட்கவா?
என்ன என் ஃபோன் நம்பரா?
ஆ அது யாருக்கு வேணும்? பத்து நம்பரையும் மனப்பாடம் பண்ணணும். உன் இன்ஸ்டா ஐடி சொல்றியா? ஒரு மார்க் சாரே, ஒரு மார்க்.
உங்களுக்கு ஒரு மார்க்கில் தான் போயிடுச்சா? எனக்கும் அந்த ஒரு மார்க்கில் தான் போயிடுச்சு. சென்டம்.
சத்தமா வெயிட், உனக்கு அந்த ஒரு மார்க் போனாலும் நீ பாஸ்.
அதாவது
எனக்கு அந்த ஒரு மார்க் போனதுனால நான் ஃபெயில். போ
ஆமாம், நான் பாஸ் பண்ணிட்டேம்மா. கோயிலுக்கு போய் விநாயகருக்கு தேங்காய் உடச்சிட்டு வந்துடுறேம்மா.
அம்மா, நான் ஃபெயில் ஆயிட்டேம்மா. ஸ்கூலுக்கு போய் எங்கள் சார் மண்டே உடச்சிட்டு வந்துடுறேம்மா.
நான் இந்த ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு மார்க், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ச்சே, இந்த ஸ்கூல்லேயே லாஸ்ட் மார்க், கேவலமாக இருக்கு. இவளை பார்த்த நேரத்துக்கு புக்கை பார்த்துருந்தா கூட நீ யாரை பாஸ் ஆயிருப்பேன்.
நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்கே டீச்சர் மட்டும் இல்லை, கடவுளும் ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
யோ, எங்கள் சாரை நீ பீட் பண்ணிட்டியா? அந்த ஆள் தான் கேர்ள்ஸ் போய் கேட்டால் ஃபுல் மார்க் போடுவான், பாய்ஸ் போய் கேட்டால் பாஸ் மார்க் கூட போட மாட்டான். அந்த ஆளை பீட் பண்ணிட்டியா? வாழ்க வளமுடன்.
ஏ மார்க்கா? ஃபைவ் ஃபிஃப்டி. ஏ மார்க் தானே ஃபைவ் ஃபிஃப்டி. நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. ஆமாம், பேனரில் என்னோட ஃபேஸை பார்த்தீங்கல்ல?
மாப்பிள்ள, ஆப்ரேஷன் தா தானா புரியுதா? தலைமறைவு. கொஞ்ச நாளைக்கு ஃபோனை பூரா சுவிச் ஆஃப் பண்ணி வைங்க, சிம் கார்டை பூரா கழட்டி வைங்க, புரியுதுல? இல்லைன்னா மார்க் என்னன்னு கேட்டே கொண்டுருவாங்க. கேர்ஃபுல்லாக இருக்குடா. பொண்ணுங்க கூட பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் ரூல்ஸ் போடுறீங்க. அது ஏன் போடுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஆகணும். எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது டவுட் கேட்கலான்னு பேசலான்னு பார்த்தாலும் பேச விட மாட்டீங்க. எக்ஸாம் நடக்கும்போது ஒரு பொண்ணு நமக்கு முன்னாடி உட்காந்து பேப்பர் காட்டுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் பேச விட மாட்டீங்க. நீங்கள் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டதுனால எக்ஸாம் ஹாலில் ஒரு பொண்ணு பக்கத்தில் உட்காந்தா அவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் கூட எங்களுக்கு தெரிய மாட்டுது. போன எக்ஸாமில் இந்த பொண்ணு எனக்கு பேப்பரை காமிச்சிச்சு. ஆனால் நம்ம கேட்காம இந்த பொண்ணு பேப்பரை காமிக்குது. ஒருவேளை நமக்கு ப்ரொப்போஸ் பண்ண ட்ரை பண்ணுதோ அப்படின்னு நான் அந்த பேப்பரை பார்க்கவும் இல்லை, எக்ஸாம்லேயும் ஃபெயிலாக போயிட்டேன். கடைசியில் இந்த நல்ல மனசு எனக்கு புரியாமல் போயிடுச்சுங்க. அதனால முதல்ல இந்த ரூல்ஸை நீங்கள் பிரேக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஃபெயிலியர்ஸ், எக்ஸாம் ஃபெயிலியர் நீங்கள் பார்க்க வேண்டியது வரும்.
அப்போ நீங்கள் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்துருவேன், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நான் அந்த ஸ்கூலில் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பசங்க இங்கே வந்து மாட்டிக்குவாங்க. அதனால தான் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கல.
அப்படியா?
ஆமாம், இப்போது இவங்க என் ஃபேஸை யூஸ் பண்ணி என்னோட மார்க்கை யூஸ் பண்ணி பேனரில் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எத்தனையோ பசங்களை இங்கே உள்ளே சேர்த்துருவாங்க. அதனால தான் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டே எடுக்கல. எஸ்.
டேய் இந்தா.
என்ன பரீட்சையில் கொடுத்த பிட்டு பேப்பர் எப்போ கொடுக்குற? லவ் லெட்டரா? Same to you. நீ ஸ்கூல் ஃபஸ்ட்டு தானே?
ஆமாம்.
கங்க்ராட்ஸ்.
நீ ஸ்கூல் லாஸ்ட் எடுத்திருக்கியே, உனக்கு கவலையா இல்லையா?
நீ ஸ்கூல் ஃபர்ஸ்ட், நான் ஸ்கூல் லாஸ்ட். உன் புகழ் இருக்கும் வரை என் புகழும் இருக்கும். ம்?
அம்மா ரிசல்ட் வந்துருச்சுமா, ஐநூற்றி ஐம்பது மார்க். நான் தான் ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட்.
ஐயோ ரிசல்ட் வந்துருச்சு. என்னடா ரிசல்ட் வந்துருச்சா? ரிசல்ட் இன்னைக்கு வராதுப்பா, அடுத்த மாதம் தான்.